என் பேர் அரவிந்தன். எங்கள் ஊர் வந்து புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்டில் பொன்னமராவதி. நான் காலேஜ் படித்தது கோயம்புத்தூரில் Sri Sakthi Institute of Engineering Technology. So 2020 passed out ஆனேன். பாஸ்ட் அவுட் ஆகிட்டு லாக்டவுன் பீரியட் இருந்தனால ஊர்லேயே ஸ்டே பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அப்போது ஏதாவது ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இன்டர்ன்ஷிப் ட்ரைனிங்காக பார்க்கும்போது LinkedInல CodeSpot பற்றி எனக்கு தெரிய வந்துச்சு. ஸோ லாக்டவுன் ஓரளவுக்கு எண்ட் ஆனதுக்கப்புறம் நான் சரின்ட்டு ஒரு ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு CodeSpotக்கு வந்து அட்டன் பண்ணி பார்த்தேன். அண்ட் அவங்க வந்து என்னை இன்டர்னாக ஃபஸ்ட்டு ரெக்ரூட் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ இன்டர்ன்ஷிப் வந்து ஃபஸ்ட்டு ஒரு 6 months கிட்ட இன்டர்ன்ஷிப் பண்ணேன். ஸோ பேசிக்காக வெப் டெவலப்மெண்ட்னா எதுவுமே தெரியாது. நான் ECE ஃபீல்டு தான் படிச்சிருந்தேன். ஸோ வெப் டெவலப்மெண்ட்னா என்னென்னு பேசிக்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஃபுல் ஸ்டாக் டெவலப்மெண்ட் பண்ணுறதுக்கு Laravelங்கிற ஒரு ஃப்ரேம் ஒர்க் வச்சு அடாப்ட் பண்ணி ஒரு ஃபுல்லாக வெப் டெவலப்மெண்ட்னா என்ன அப்படிங்கிறத CodeSpotலேயே அந்த ட்ரைனிங் பீரியட்லேயே ஓரளவுக்கு கற்றுக்கிட்டேன். அண்ட் அதுக்கப்புறம் ட்ரைனிங் பீரியட் முடிஞ்சதுக்கப்புறம் ஸ்பார்க் அவுட்லேயே எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தாங்க. ஸோ ஒரு இன்டர்னாக இருந்து ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு ஜூனியர் டெவலப்பராக ப்ரொமோட் ஆனேன். ஸோ அந்த டைமில் சின்ன ப்ராஜெக்ட்ஸில் நான் ஒர்க் பண்ணுறதுக்கு அந்த CodeSpotல லேர்ன் பண்ணது எனக்கு ஃபுல்லாகவே ஹெல்ப் ஆச்சு. ஸோ அதை வச்சு அதுக்கப்புறம் நான் அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு இப்போ வந்து அசோசியேட் சாஃப்ட்வேர் டெவலப்பராக ஸ்பார்க் அவுட்டில் ஒர்க் பண்ணிட்டுருக்கேன். And thanks for CodeSpot.